வணக்கம். பாரதி மகாகவி இல்லை அப்படின்னு கல்கி சொன்னப்போ அதை எதிர்த்து வாதாடி பல தரவுகளையும் கட்டுரைகளையும் வைத்து பாரதி மகாகவி தான் அப்படின்னு கல்கியே ஒத்துக்க வைத்த ஒருத்தவங்க தான் புதுமைப்பித்தன். இவங்க நல்ல ஒரு கதையாசிரியர் மட்டும் கிடையாது, அழகா வெண்பா எழுதுவாங்க. தன் நண்பர் தொ.மு.சி ரகுநாதன் கிட்ட, நான் ட்ரெயின்ல போவேன், நீ விருதுநகர்ல என்னை வந்து பார்த்து எனக்கு திருநெல்வேலி அல்வாத்தா அப்படின்னு ஒரு வெண்பா எழுதியிருந்திருக்காங்க. இவங்க குற்றால குறவஞ்சியை ஒரு படமா எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கு வசந்தவல்லி அப்படிங்கிற ஒரு பெயரையும் வைத்தாங்க. இதுக்கு கதாநாயகனா மகாதேவன் அப்படின்னு ஒருத்தங்களுக்கு முன்பணமும் இவங்க கொடுத்தாங்க. பால்வண்ணம் பிள்ளை, ஒரு நாள் கழிந்தது போன்ற கதைகளை எழுதின இவங்க தான் டாக்டர் சம்பத், நானே கொன்றேன் போன்ற துப்பறிவு கதைகளையும் இவங்க எழுதியிருக்காங்க. பல பேர் சொல்ல தயங்கின விஷயத்தை இவங்க ரொம்ப தைரியமா சொல்லியிருக்காங்க. சாப விமோச்சனம் அப்படிங்கிற அந்த கதையில அகலிகை சீதை கிட்ட அவன் கேட்டானா அப்படின்னு ராமரை பத்தி கத்திருப்பாங்க. இதெல்லாம் புதுமைப்பித்தன் ஐயாவை தவிர வேற யாரால சொல்ல முடியும்? இது எல்லாத்தையுமே நாறும்பூநாதன் மாமா கிட்ட இருந்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். புதுமைப்பித்தன் ஐயாவின் புகழை நாம் போற்றுவோம். நன்றி.